எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேச ராசிக்காரர்கள் பத்தி பார்க்கலாம். மேஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடு. அதனால இந்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து எதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம முதன்மையாக வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரத்தில் கோவப்பட்டுருவாங்க, கொஞ்சம் எமோஷ்னலாக ஆவாங்க. அதனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபம் வந்து அதிகமாக வரும். இது வந்து பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு கோல் இருக்கும் எப்பயுமே. அவங்களுக்கு உண்டான ஒரு ஃபீல்டில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படி ஒரு கோல் இருக்கும். அதே மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்பயுமே பயப்படவே மாட்டாங்க, ரொம்ப வந்து தைரியமாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே வந்து தைரியமாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க.
பொதுவாக மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில முதன்மையாக இருப்பாங்க. அதாவது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்க கிட்ட எப்பயுமே இருக்கும். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முதன்மையாக இருக்கணும்னு ஒரு எண்ணமும் இருக்கும். அதே மாதிரி அவங்க முதன்மையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கட்டளை இடுறது, ஆர்டர் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். ஏன்னா இது செவ்வாயோட ஆதிக்கம்ன்றதுனால அவங்களுக்கு வந்து இது அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போலீஸ் துறை, இராணுவம், அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் சர்வீசஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு மருத்துவத்துறை, இராணுவத்துறை, தீயணைப்புத்துறை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட்டபிளாக இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறை, அதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருப்பாங்க. அதனால இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் எல்லாமே வந்து இவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். அரசியல் துறையில பார்த்தீங்கன்னா ஆர்டர் போடுறது, கட்டளையிடுறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கிறதுனால அந்த துறையில வந்து இவங்க வந்து முதன்மையாக இருப்பாங்க. அதனாலவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா தீயணைப்புத்துறை, இராணுவத்துறை இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. இவங்க வந்து வேகமாக இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா வேகமாக முடிவெடுப்பாங்க, வேகமாக பேசுவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மைனஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்கோபப்படுவாங்க. இது வந்து நெகட்டிவ். ஏன்னா இது வந்து பாசிட்டிவாகவும் இருக்குது, பட் நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க வந்து முன்கோபம் பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து எதிரிகள் பார்த்தீங்கன்னா நிறைய உருவா உருவாக்குவாங்க. ஸோ அதனால இவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது வந்து நல்லது. மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் கான்சியஸ் அதிகமாக இருக்கும். அதனால யோகா பண்ணுறது, உடற்பயிற்சி பண்ணுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். இவங்களுடைய ப்ராப்ளம், ஹெல்த் ப்ராப்ளம் என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெரிய ஹெல்த் ப்ராப்ளம் ஒன்றும் வராது. பட் ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் வந்து இயற்கையாகவே இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். அதனால உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம். அதனால கொஞ்சம் உஷ்ணத்தை தணிக்க பார்த்தீங்கன்னா அவங்க தண்ணி வந்து தினமும் அதிகமாக குடிக்கலாம், இல்லை ஜூஸ்லாம் நிறைய குடிக்கலாம். மேசராசி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்ஸில், ஸ்போர்ட்ஸில் இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்ததுனால இவங்க சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால அந்த விளையாட்டு துறையில இவங்களுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகர். இவங்க முடிந்த வரையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகர் கோவிலுக்கு சென்று வரலாம்.
செவ்வாய்க்கிழமையில முருகர் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. இவங்க தொடர்ந்து முருகர் வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்க வாழ்வில் ஏற்றத்தையும் உயர்வையும் காணலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். இது வந்து மேச ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும், மேச லக்னக்காரர்களுக்கும் பொருந்தும். சில பேர் பார்த்தீங்கன்னா மேச ராசியா இருப்பாங்க, மேச லக்னமா இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பொருந்தும். மீதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிற அந்த எந்த பாவத்துல இருக்காரு அப்படி பார்த்து தான் வந்து கணக்கெடுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.